சங்கீதம் அதிகாரம் நூற்றி ரெண்டு வசனம் பதிமூன்று. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. இந்த மாதத்துல கர்த்தர் நம்மளோடு பேசின ஒரு வார்த்தை, கர்த்தர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். இந்த பீரியட் ஒரு சோதனையின் பீரியடாக உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த சோதனையின் காலத்தில் இன்னைக்கு நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். கர்த்தர் தான் இந்த ஜெபத்தை பண்ண வைக்கிறார். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. இந்த சோதனையின் பீரியடில் இந்த சோதனையை நீங்கள் சகித்து இயேசுவின் நாமத்தினால அதை ஜெயித்து கர்த்தர் உங்களை பொன்னாக விளங்க வைப்பாராக. நீங்கள் இன்னைக்கு ஏறெடுத்த இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எழுந்தருளி உங்களுக்கு இரங்குவாராக. உங்களுக்கு தயை செய்யும் காலம் வருகிறது. உங்களுக்காக குறிக்கப்பட்ட நேரம் வந்தது. கர்த்தருடைய நேரத்தில் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். தன்னை போல எல்லாமே நடக்கும். அதுதான் கர்த்தருடைய நேரம் என்பது. ஆமாங்க, உங்களுக்கான நேரம், உங்களுக்கான காலம் வருகிறது. அதற்காக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், காத்திருக்கலாம். அந்த காத்திருப்பின் பீரியடில், இந்த வெயிட்டிங் பீரியடில், இந்த சோதனையின் நாட்களில் நம்மை குழப்புறதற்கு இல்லை கர்த்தர் வைத்திருக்கிற அந்த திட்டங்களை எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த சாத்தான் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவான். உங்களை அழ வைப்பான், உங்களை துக்கப்படுத்துவான், ஜெபிக்க விட மாட்டான். மற்றவர்கள் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் சொல்ல முடியாமல் ஏன் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம், ஏன் கடவுள்கிட்ட கேள்வி எழுப்புகிற மாதிரியான சூழ்நிலைகள் என்ன வந்தாலும் எதுவும் அப்பா என் மேலே வைத்திருக்கிற திட்டத்தை தடை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு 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 வைராக்கியம் உங்களுக்குள்ளே வரட்டும். என்ன அழுகையாக இருந்தாலும், என்ன சோதனையின் காலமாக பீரியடில் எதுக்குள்ள உங்களை அந்த சாத்தானாக இருந்தாலும் சரி, இந்த மனுஷிக கிரியைகள் உங்களை கொண்டு போனாலும், கர்த்தர் அனுமதிக்காமல் எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காது. இதை கர்த்தர் அனுமதித்தார், ஓகே, அதை நினச்சி அழக்கூடாது. அந்த அழுக வரும்போது கூட, ஏசப்பா எனக்காக நீங்கள் எழுந்தருள போகிறீங்க, எனக்குன்னு ஒரு நாள் ஒரு காலம் வருகிறது, அதுக்காக நான் காத்திருக்க, ஓட, இந்த சோதனையின் காலத்தை ஜெயிக்க எனக்கு கிருபை தாங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் அந்த கிருபைகளை தந்து உங்களை பொன்னாக விளங்க பண்ணுவார். இருதயத்தில் கையை வச்சு ஒரு கையை அப்படியே தூக்கி வானத்தை அண்ணார்ந்து பார்த்து, தேவரீர் எழுந்தருளி எனக்கு இரங்குங்க, எனக்கு தயை செய்யும் காலம், எனக்காக குறித்த நேரமும் வந்தது. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்க போகிறோம். தடைகள் உடைகிறது, வழிகள் திறக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்கு இரங்கி, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எழுந்தருளி உங்களுக்கு தயை செய்ய போகிறார். உங்களுக்கான குறித்த நேரம் வந்தது. ஆமேன். Have a blessed day. God bless you.